இந்த வாட்டர் வாட்டர்மிலன் சார் திவாகர் தன்னை ஒரு காமெடியன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிக் பாஸ் வீட்டுல இருக்கிற பொண்ணு கிட்ட எல்லாம் போயிட்டு அவங்களோட பர்மிஷன் இல்லாம டச் பண்றது தொடரது கட்டி பிடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து ஒரு ரெண்டு வாரமாவே பண்ணிட்டு இருக்காரு இவர் பண்றது அங்க இருக்கிற யாருக்குமே பிடிக்கல இன்னைக்கு சேண்டராவ வலு கையை கைய பிடிச்சி இழுத்ததாகட்டும் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி அரோரா கூட ரீல்ஸ் பண்றன்ற பேர்ல அவங்களோட அனுமதி இல்லாம அவங்களை தூக்கி போட்டு பிடிச்சி கட்டி பிடிச்சி இடுப்புல கழுத்துல அப்படின்னு அவங்களோட விருப்பம் இல்லாம தொடரது அது மட்டும் இல்ல திவ்யா ஜென்ரலா கை கொடுக்கும் போது கையை கொடுக்குற அப்படின்ற பேர்ல கையை புடிச்சு ரொம்ப நேரமா அழுத்திட்டு இருந்தாரு அப்ப திவ்யா ஆனா உங்கள ஒரு அண்ணனா மதிச்சு தானே கை கொடுத்தேன் எதுக்கு என் கைய போட்டு அந்த அழுத்த அழுத்துறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு தர்பீஸ் அப்புறம் எனக்கு மட்டும் இந்த மாதிரி தொடரணும்னு ஆசை இருக்காதா அப்படின்னு ஓபனாவே சொன்னாரு இதே மாதிரி விஷயத்தை தொடர்ந்து வீட்டுல இருக்கிற எல்லா பொண்ணு பண்ணிட்டு இருக்காரு இவர் பண்றது அங்க இருக்கிற யாருக்குமே சுத்தமா பிடிக்கல இத பத்தி நல்லா தெரிஞ்சிருந்தும் விஜய் சேதுபதி கூட எந்த ஒரு எபிசோட்லயும் கொஸ்டின் பண்ணவே இல்ல சோ உங்களுடைய டிஆர்பிக்காக எந்த லெவலுக்கு வேணாலும் போவீங்க இந்த வாரமும் விஜய் சேதுபதி இத கண்டிக்கல அப்படின்னா இவர் இத தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பாரு

அப்டின்ிறது பாரு நீ பாரு கோரான பட்சவ பதவி போயிடு அப்படி சொன்னப்பத்தியா இப்போவே ரொம்ப நாள் நீ சீக்கிரமா விட்டு கதை ஓடல நான் ஓடிக்கிறேன் நீ வாயை மூடு இந்த

ராணியை பத்தி யாராவது புகழ்ந்து பேசணும் அதன்படி நம்ம தர்பிசு ராணியை பத்தி புகழ்ந்து பேச எப்பொழுதுமே ராணியாக திலங்கும் எங்கள் கண்ணலகிய அதுக்கு கவுண்டர் கொடுக்கும் விதமாக தானா பாலா ஒரு பாட்டு எடுத்த உடனே வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் பாட்டு பாடி முடிச்சுட்டு நம்ம கானா வினோத்து தர்பிச பார்த்து ராணி அந்த வயிறக்கல்ல பத்திரமா எடுத்து வைங்க அத கடல முட்டாய் எடுத்து அந்த தர்பிச வாயில போட்டுக்கு போகுது ஒரு பாராங்கல் சொல்றதெல்லாம் தப்பான சொல் அதை கடல முட்டாய் என்று வாயில் எடுத்து போட்டு கொண்டாலும் போட்டுக் கொள்வான்னு மறைத்து வைங்க அந்த வயிறு

அப்ப சாண்ட்ரா பிரஜனை பார்த்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கத்தன் அப்புறம் பிரஜன் வந்து சாண்ட்ராவை கூட்டிட்டு போனாரு

இருக்கும் போது உங்களுடைய பெண் உரிமை எங்கே சென்றது அப்படின்னு சொல்லி எஃப்ஜே பாரோ பார்த்து கேள்வி கேட்க அனைத்து பெண்களையும் பிடித்து இழுப்பார் ஆனால் நீங்க எது கேட்க மாட்டீர்கள் கையை பிடித்து இழுக்கும் பொழுது பெண்ணாட்சி எங்கே சென்றது பெண் எங்கே சென்றது அனைத்து பெண்களையும் பிடித்து இழுப்பார் பாருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு இந்த பண்ணது தப்பு அதனால திவாகர கூட்டு இனிமே நீ பேச கூடாது அப்படின்னு சொல்லி வாயில பிளாஸ்திரி போட்டு ஒட்டி ஓரமா உட்கார வைக்க ஆனா பிளாஸ்திரி போட்டு கம்மன் உட்கார்ந்து இருந்தாரான்னு கேட்டீங்கன்னா அப்பயும் நடுப்பு திறமையை காட்டுற அப்படின்ற பேர்ல நம்ம எல்லாரும்

இந்த திவாகரோட ஆட்டம் ரொம்ப அதிகமா இருக்கும் அதனால நான் என்ன சொல்றேன்னா இந்த திவாகர் எத்தனை நாள் வீட்டுக்குள்ள இருக்காரோ அத்தனை நாள் வினோத்தை வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க அப்பதான் பாக்குற எங்களுக்கு குழுகுழுன்னு இருக்கும் இப்போ அடுத்தது ரஜனும் திவ்யாவும் சேர்ந்து கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்னு ஒரு படம் இருக்குல்ல அந்த ப்ரீ கிளைமேக்ஸ்ல ஒரு சீன் இருக்கு ஹீரோவும் ஹீரோயினும் சேருவாங்களா அப்படின்னு ஒரு சீன் அதை நாங்க இலக்கிய தமிழ்ல பண்ணி காட்டுறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஸ்கிட் பண்ணாங்க உண்மையாவே ரெண்டு பேரும் சூப்பரா பண்ணாங்க ஆனா சாண்ட்ராவை முன்னாடி வச்சுக்கிட்டு பிரஜன் திவ்யா கூட நடிச்சது ஹைலைட் அதை பாக்கும்போது போது சாண்ட்ராவுக்கு லைட்டா பொறாமையா இருந்தது ஆனா அதை வெளிக்காமச்சுக்காம திருச்சி கை தட்டி பயங்கரமா என்கரேஜ் பண்ணாங்க உண்மையாவே இவங்க ரெண்டு பேரும் அழகா எஃபர்ட் போட்டு அந்த சீனா பிரசன்ட் பண்ணாங்க இந்த மாதிரியே எல்லாரும் சின்சியரா குடுக்கிற டாஸ்க பண்ணாங்க அப்படின்னா பார்க்கற நம்மளுக்கும் ஜாலியா இருக்கும் அவங்களுக்கும் வெளியே நல்ல பேர் கிடைக்கும் அதை விட்டுட்டு சும்மா எதுக்கு எடுத்தாலும் கத்திக்கிட்டே இருக்காங்க எல்லாரும் உங்களுக்கு உங்கள் நாடு மன்னர் உங்கள் போர் அதுதானே முக்கியம் என்ன சொல்ல அடுத்து பிக் பாஸ் ரெண்டு டீமுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு அந்த டாஸ்க் என்னன்னா குடுக்குற கல்ல வச்சு அழகா பில்டிங் மாதிரி கோட்டை கட்டணும் அத ஆப்போசிட் டீம் வந்தால அடிச்சு கலைக்கலாம் இப்போ ஃபர்ஸ்ட் பாரன் டீம் விளையாடாங்க பாரன் டீம் விளையாடும்போது ஆப்போசிட் டீம் எல்லாத்தையுமே பந்தால் அடிச்சு கலைச்சிட்டாங்க இப்போ அடுத்தது கானா சாம்ராஜ்யம் கோட்டை கட்ட சமருதீனும் அமைத்து பந்து மேல படாம பாத்துக்கிட்டாங்க சோ வினோத்தும் திவ்யாவும் சேர்ந்து அழகா ஒரு கோட்டை கட்டி மூணு பாயிண்ட் எடுத்தாங்க இப்ப செகண்ட் ரவுண்ட் இப்போ செகண்ட் ரவுண்ட்ல அதே மாதிரியே கனியும் சுபிக்ஷாவும் கோட்டை கட்ட தர்பீசும் சபரியும் ப்ரொடெக்ட் பண்ண இவங்களும் அழகா ஒரு கோட்டை கட்டினாங்க ஆனா

ஆட முடியாது

அதுக்கு நான் என்ன பண்றது பண்ண இப்படி வச்சி இது ரெண்டுத்துக்கும் இந்த சப்போர்ட் கொடுத்து வச்சிருங்க அப்படினே அது வந்து சரியா புரி பாத்து ஏறி இப்போ பிக் பாஸ் எல்லாரையும் கூட்டி லிவிங் ரூம்ல உட்கார வச்சி இப்ப நான் ஒரு டாஸ்க் தர போறேன் அந்த டாஸ்க்க்கு யாருகிட்ட பொறுப்பு கொடுத்தா சரியா ஜட்ஜ் பண்ணுவாங்க அப்படி நீங்க நினைக்கிறீங்களோ அந்த மூணு பேரை கன்ஃபஷன் ரூமுக்கு அனுப்புங்க அப்படினு சொல்ல வீட்ல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து चूஸ் பண்ணது தனி விக்ரம் அண்ட் அமித் இப்போ பிக் பாஸ் வந்த அந்த டாஸ்க் என்னன்னா ரேங்கிங் டாஸ்க் நீங்க வீட்டுக்கு வந்து 39 நாள் ஆச்சு நீங்க எல்லாரும் எல்லா பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க இப்போ நீங்க இந்த வீட்ல இருக்கிற எல்லாரையும் ரேங்க் பண்ண போறீங்க ஒண்ணுல இருந்து பதினாலு வரைக்கும் இந்த வீட்ல யாரு மெச்சூரா நடந்துக்கிறாங்க யாரு சிறுபுள்ளத்தனமா நடந்துக்கிறாங்க அப்படின்றத பேஸ் பண்ணி ரேங்க் பண்ணணும் இதுல பஸ்ட் பொசிஷனுக்கு இந்த வீட்லயே நீங்க யாரு ரொம்ப மெச்சூர் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும் பதினாலாவது பொசிஷன் இந்த வீட்ல நீங்க யாரு சிறுபுள்ளத்தனமா இருக்காங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும் இப்ப இந்த மூணு பேர் கார்டன் ஏரியாக்கு வந்து ஒண்ணுல இருந்து பதினாலு வரைக்கும் எல்லாரையும் லைனா நிக்க வச்சு எதுக்காக நிக்க வச்சு அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் படிக்கிறாங்க இந்த வீட்டுல ஒண்ணுன்றது ரொம்ப மெச்சூரா நடந்துக்கிறாங்கல்ல அவங்களுக்கு குறிக்கும் இதுல பதினாலுன்றது இந்த வீட்டுல சிறுபுள்ள தரமா நடந்துக்கிறாங்கல்ல அவங்களுக்கு குறிக்கும் மெச்சூரிட்டிக்கு தகுதி என்னன்னா இந்த வீட்டுல அவங்க பெருசா பிளே பண்ணல அப்படின்னாலும் ஏதோ அவங்க அறிவை கொஞ்சம் பயன்படுத்தி கருத்து பரிமாற்றத்துல ஒரு நிதானத்தை கடைபிடிக்கிறவங்க எது பேசினாலும் அத ரொம்ப நாகரிகமா வெளிப்படுத்துறவங்க இப்போ சிறுபுள்ள தனத்துக்கு தகுதி என்னன்னா தேவையில்லாம கத்துறது கூச்சல் போடுறது தேவையே இல்லாத இடத்துல ஒரு பிரச்சனைய வாண்டடா பெருசாக்குறது இப்படி அவங்க நடந்து கொண்ட விதத்தை வச்சு

வச்சிருக்கோம் கண்டுபடி பேசுறதுனா என்ன இங்க நாங்க பேசுறதுன்னு சொல்லிடுறோம் ஓகே அடுத்து பாருங்க 13வது கேட்ட அப்படிங்கறதுக்கு கனி ஒரு விளக்கம் கொடுத்தாங்க அந்த விளக்கத்துல அவங்க என்ன சொன்னாங்கன்னா நீ தேவையில்லாம மத்தவங்கள மார்க் பண்ற நீ தேவையில்லாம ஒரு பிரச்சனையை ஊது பெருசாக்குற அதனால தான் உனக்கு 13வது கேட்ட அப்படி சொல்ல இத கேட்ட நம்ம பாரு சும்மா இருப்பாங்களா பாரு உடம்புக்குள்ள இருக்க சொர்ணக்கா வெளிய வந்து இத பாருங்க நான் தேவையில்லாம பண்ணல எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நான் பேசுறேன் இந்த வீட்ல ஒரு விஷயம் நடக்குது அது எல்லாருக்கும் ஓகே இருக்கு ஆனா நீ மட்டும் குறுக்க வந்து பிரச்சனை பண்ணிနေறேன்னு நான் சொல்றதெல்லாம் கம்முன்னு நீ கேட்ட அப்படினா

கத்தனீங்க அப்ப உங்களுக்கு கோவம் வரலையா இப்போ திடீர்னு திவ்யா நடுவுல வந்து மக்களே இங்க பதினாலு பேர் இருக்கீங்கல்ல உங்க மேலதான் தப்பு சொல்லுவேன் அவங்க ஜட்ஜா இருக்க தகுதியே இல்ல நீங்க எப்படி அந்த மூணு பேரை ஜட்ஜா சூஸ் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி மொத்த அம்பையை தூக்கி ஜட்ஜ் மேல விட நான் என்ன நினைச்சேன்னா இவங்க நியாயமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜா சூஸ் பண்ணேன் ஆனா இவங்க சுத்தமா நியாயமாவே இல்ல இல்ல மூணு பேருமே அடுவா இருக்க தகுதி இல்லாதவர்கள் தான் என்னை பொறுத்தவரை ஏன்னா நியாயமா இருப்பாங்கன்னு சொன்னேன் நியாயமா இங்க எதுவுமே இல்ல இப்ப பாருவும் கோதால புதுச்சு ஆஹ் பர்ஸ்ட் ஏழு பேருடைய சூப்பரா இருக்குது அவங்க

பத்து பேர் பன்னெண்டு பேர் ஓட்டு போட்டு நாமினேட் பண்ணாதீங்க அப்படின்னு ஆனா அந்த மாதிரி ஓட்டு போட்டதே சுபிக்ஷா தான் அவளுக்கு இன்னக்கு செகண்ட் பிளேஸ் கொடுத்துருக்கீங்க எனக்கு லாஸ்ட் பிளேஸா இதை கேட்ட கனி தலைய பிச்சிக்கினு ஐயோ சாமி எதுக்கு தான் ஜட்ஜா சூஸ் பண்ணீங்க எனக்கு இந்த தலை வலியே வேணாம் தேவையில்லாம என்ன ஜட்ஜா சூஸ் பண்ணி ஏன் என்னை கடுப்பு நிக்கிறீங்க அடுத்து கனி அரோராவை பார்த்து இந்த கேமுக்கு சின்ன சின்னதா நிறைய பார்ட்டிசிட்லாம் பண்ணியிருக்கீங்க இதல்லன்றதுக்காக அவங்களுக்கு ஏழாவது இடம் நாங்க கத்தி சொல்றோம்ன்றதால எனக்கு பதிமூணாவது இடம் இப்போ நம்ம தர்ப்பேச டென்ஷன் ஆகி பிரஜாண்ட கிட்ட போயிட்டு ஏங்க இந்த வீட்ல நான் ஒரு

எடுத்து வச்சா பிரச்சனை பண்றேன் அப்ப நான் என்ன பண்றது இந்த வீட்ல கடந்த ரெண்டு வாரமா கெமியும் சுபிஷாவும் எங்க இருந்தாங்கன்னு சுத்தமா தெரியல அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி உங்களுக்கு செகண்ட் ப்ளேஸ் தேர்ட் ப்ளேஸ் குடுப்பீங்க அதே மாதிரி சபரி நிறைய இடத்துல வார்த்தையை விட்டுருக்கான் நான் நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டயும் ஒரு ப்ரொஜெக்ஷனை ஏற்படுத்தி வச்சிருக்கான் ஆனா உண்மையிலேயே அவன் அப்படி கிடையாது ஃபைனலி ஐ அம் நாட் ஓகே வித் ஒன் ஐயம் நாட் ஓகே வித் டு ஐ அம் நாட் ஓகே வித்ரீ இவங்க மூணு பேரும் நாட் டிசர்விங் டிஷ் எனக்கு ஆறாவதோட வேணாம் எனக்கு தேர்ட் பிளேஸ் தான் வேணும் இப்ப கமுர்தி கையை

அப்படின் சொல்ல, மூணு பேரும் ஜெயிலுக்கு போறாங்க. இப்போ எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரஜென் கருத்து வைக்கிறாராம். பிரச்சனை போச்சு, அப்போலாம் வாயவே தரக்ல. பிக் பாஸ் எல்லாம் முடிஞ்சு ரிசல்ட் அனௌன்ஸ் பெரிய விஷயம். இவர் என்ன உங்களுக்கு ஒரு நடந்துச்சு. நீங்க கத்தி கத்தி அதனாலதான் உங்களுக்கு சபரி எதுவும் பண்ணலையா? நான் கேம் விளையாடுவேன். அவருடைய

அவங்க ஒரு பக்கம் அழுவ இதோட இந்த எபிசோட முடிஞ்சது இப்போ நீங்க சொல்லுங்க இந்த ரேங்கிங் டாஸ்க்ல பஸ்ட் மூணு இடத்த யாருக்கு கொடுத்திருக்கலாம் அப்புறம் லாஸ்ட் மூணு இடத்த யாருக்கு கொடுத்திருக்கலாம் அப்படின்றத நீங்க இந்த வீடியோட கமெண்ட்ல சொல்லுங்க இந்த திவாகரோட பிஹேவியர் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நானும் தெரிஞ்சுக்கிறேன் போறதுக்கு முன்னாடி கடைசியா ஒன்னே ஒன்னு இந்த வீடியோக்காக நாங்க நைட் ஃபுல்லா உட்காந்து பயங்கரமா எஃபர்ட் போட்டு இந்த வீடியோ பண்ணிருக்கோம் சோ ப்ளீஸ் தயவு செஞ்சு இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு எங்களுக்காக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழைத்து விட்டு போங்க ஏன்னா இது ஒரு ரொம்ப சின்ன சேனல் இந்த சின்ன சேனலுக்கு நீங்க இவ்ளோ சப்போர்ட் குடுக்கிறது உண்மையாவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒரு விஷயத்த மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி நடந்த விஷயத்த எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம அழகா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துனா அவங்க கண்டிப்பா ரிசீவ் பண்ணிப்பாங்க அப்படின்றதுக்கு இந்த வீடியோக்கு நீங்க குடுக்குற பியூஸ் தான் சாச்சு தேங்க் யூ சோ மச் வாரிச் அண்ட் எவ்ரி ஒன் நான் அவங்கள நாளைக்கு பாக்குறேன் அது வரைக்கும் டாட்டா பாய் பாய்